எடுத்துக்கொள்ளுங்க. எண்ணாகமம் 6வது அதிகாரம் 6வது அதிகாரம் 24வது வசனம். எண்ணாகமம் 6:24.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உங்க கிருபைக்காக, இரக்கங்களுக்காக ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் நன்றி செலுத்துகிறோம். எங்களை மட்டும் இவ்விதமாய் பாதுகாத்து பலப்படுத்தி வருகிறீர் ஆண்டவரே. உங்க கரங்கள், உங்க கிருபைகள், இரக்கங்கள் எங்கள் மத்தியில் வெளிப்படட்டும். கர்த்தருடைய ஆலோசனை, கர்த்தருடைய ஆசீர்வாதம் எங்களை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு இருக்கிறதை விளங்க பண்ணுங்க. ஆண்டவருடைய மகிமை, ஆண்டவருடைய பலத்தின் அன்பு, கிருபையின் அன்பு எங்களை தாங்கி பிடிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் எங்களை நடத்துகிற தேவன் அல்லவா. இந்த வேளையிலும் இந்த வார்த்தை மூலமா எங்களோடு பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். தேவன் நமக்கு சொல்லுகிற சில வார்த்தைகள் சில வேளைகள்ல அப்படியே தள்ளி கொண்டே போகும், நிறைவேறவே செய்யாது. எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம், இந்த வார்த்தை நிறைவேறிடும், இந்த வார்த்தை நடந்துரும். ஆனா அது தள்ளிக்கிட்டே போகும் பொழுது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்ன ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க, ஆனா இன்னும் நடக்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் உண்டாயிரும். ஆனா வசனம் சொல்லுது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். அப்போ நமக்கு ஆண்டவர் நிறைய நன்மை செய்ய, நிறைய அற்புதங்களை செய்ய அவர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். அவர் விரும்புகிறவராக இருக்கிறார். அதனாலதான் அந்த வசனம் போட்டிருக்கு, நான் உன்னை என்ன பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன். சில வேளைகள்ல ஏன் நமக்கு தள்ளி போகுது அந்த ஆசீர்வாதங்கள்? ஆசீர்வாதங்கள் ஏன் தள்ளி போகுது? இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையை கவனிக்கணும், உன்னை காக்க கடவர். நம்மளை எப்போதும் பாதுகாத்துக்கிட்டே இருக்கிறாரா? அப்ப கவனிக்கணும், நம்ம கூட இருந்தா ஆசீர்வச்சிருக்கிறார், அன்றாட தேவைகளை சந்திக்கிறாரு, நல்ல தூக்கத்தை தந்து ஆசீர்வதிக்கிறாரு, சில நெருக்கங்கள்லையும் வாழ பலன் தர்றார். சில நெருக்கங்கள்லையும் சில சூழ்நிலைகள்ல நம்மளை வெறுத்து ஒதுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையே நமக்கு பிடிக்காது. ஆனா அடுத்த நாளும் மறுபடியும் வாழ்றோம்ல, அது ஒரு பிளெஸ்ஸிங் தான். பாருங்க, சிலவங்களுக்கு மன அழுத்தம் வந்து வாழக்கூடாது அப்படின்னு நினைச்சோன்னே ஏதோ ஒரு விபரீதமான முடிவுக்கு போய் வாழ்க்கையை முடிச்சுக்குவாங்க. ஆனா நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட எண்ணங்களுக்குள்ள போய் அதை தாண்டி போறோம்ல, அது பிளஸ்ஸிங், அது ஒரு ஆசீர்வாதம். சில பேருடைய வாழ்க்கையில பல நெருக்கங்கள், தொழில், வேலை செய்யற இடத்துல பல நெருக்கங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதையும் பார்த்துட்டு சொல்ல, என்ன ஆண்டவரே எங்களுக்கு வாழ்க்கை வச்சிருக்கிறீங்க, இவ்வளோ மோசமா இருக்கு. ஆனா கவனிக்கணும், அவ்வளோ மோசமான வாழ்க்கையிலையும் உங்களை என்னையும் நிற்க பண்ணினது தேவ கிருபை. அல்லேலூயா.
தேவன் ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் உங்களை என்னை அப்படியே பலப்படுத்தி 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 கொண்டு போயிட்டே இருக்கிறார். அப்போ எவ்வளவு இடங்கள்ல அவருடைய கரங்கள் நமக்கு வெளிப்படுது, எவ்வளவு இடங்கள்ல அவருடைய கிருபையை நம்ம பார்க்க முடியுது. அதனாலதான் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவர். மரணத்துக்கு ஏதுவான எவ்வளோ போராட்டங்கள் பிரச்சனைகள் வரும் பொழுதும் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாதபடி பாதுகாக்கிறது அவருடைய கிருபையின் ஆசீர்வாதம். அதனாலதான் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவர். இந்த வேலையில கூட நமக்கு நிறைய வேலைகள்ல மறுபடியும் சொல்றேன் இல்லையா, எனக்கே ஆசீர்வாதம் நிறைவேறல, ஒவ்வொரு நாளும் நிறைவேறி கொண்டே இருக்கு. ஒவ்வொரு வேலையும் அவர் நம்மை பராமரித்து கிருபையாய் இரக்கமாய் நடத்தி வருகிறார். அவர் ஒருவேளை நம்மளை மறந்திருப்பாரு, இல்லை நம்ம மேல அந்த எண்ணங்களை விட்டுருப்பாரு அப்படின்னா நம்ம இவ்வளோ பெரிய நன்மைகளுக்குள்ள என்ன பண்ண முடியாது, போகவே முடியாது. அப்போ ஒவ்வொரு வேலையும் நம்மளை பாதுகாக்கிறது அவருடைய கிருபை. ஒவ்வொரு வேலையிலும் நமக்கு நன்மை செய்கிறார். இந்த வேலையில கூட ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரிக்கிற பிதாவே, கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து இன்னைக்கு எங்க வாழ்க்கையை அப்படிதான் பாதுகாத்து வர்றீங்க ஏசப்பா. உங்களுக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம், உங்க அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் கிருபையா, இன்னும் இரக்கமா, இன்னும் வல்லமையா நடத்த எங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. நிறைய இடங்கள்ல எங்களுக்கு கிருபை செய்றீங்க ஏசப்பா. நீங்க செய்யற நன்மைகள் ஆண்டவரே அதிகமா இருக்கு. ஒன்ன கூட இதுல ஆண்டவர் எங்களை கைவிட்டாருன்னு சொல்லவே முடியாது. அவ்வளோ ஆசீர்வாதத்தை தர்றீங்க ஆண்டவரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உங்க கிருபை இல்லைன்னா ஒண்ணும் இல்லை ராஜா. உங்க கிருபைக்காக ஸ்தோத்திரம். அக்காமார்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க கர்த்தர் கிருபை தந்திருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துறீங்க. உங்க பலனையும் ஆசீர்வாதத்தையும் இன்னும் அதிகமாய் வெளிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.